விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 14வது பழங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்குமே ஒரு 14 பழங்களும் வித்தியாசமான பழங்கள் தான். இன்னைக்கு பார்க்கக்கூடியதும் ஒரு வித்தியாசமான பழம் தான். ஏன்னா ஃபேஷன் ஃப்ரூட் நீங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதுவே ஜெயின் ஃபேஷன் ஃப்ரூட் அப்படின்னு அழைக்கப்படுற ஆகாச வெள்ளரி பழத்தை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கம்மிங்க. அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் வாய்ப்பு வந்து நிறையா பேருக்கு கிடைச்சிருக்காது. ஆனால் ஃபேஷன் ஃப்ரூட்டோட சூப்பரான பழம் தான் இந்த பழத்தை நான் சொல்லுவேன். எதனாலனா ஃபேஷன் ஃப்ரூட்டை பொறுத்தவரை வெளித்தோலை வந்து நம்மளால் சாப்பிட முடியாது. ஆனால் இந்த பழத்தோட வெளித்தோலை என்ன பண்ணலாம், நம்ம சாப்பிட்லாம், காய்கறியாகவும் பயன்படுத்தலாம். ஒரு வித்தியாசமான பழம் தாங்க. இது பேர் வந்து பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா ஆகாச வெள்ளரி அப்படின்னு சொல்லி தமிழில் சொன்னாலும் ஜெயின் ஃபேஷன் ஃப்ரூட் அப்படின்னு தான் உலகமெங்கும் வந்து சொல்லுவாங்க. சில நாடுகளில் வந்து படோயா அப்படின்வாங்க, மாபெரும் டம்போ அப்படின்வாங்க, டம்போ அப்படின்வாங்க, பார்பாடின் அப்படின்வாங்க. என்னன்னா இதெல்லாம் உள்ளூர் வழக்குங்க, ஒவ்வொரு நாடுகள்லையும் ஒவ்வொருத்தரும் சொல்றது. பாசிப்ளோரா குவாட்ராங்குலிரெஸ் அப்படின்னு சொல்கிறது தான் தாவரவியல் நேமு. அதில் என்னன்னா இதில் 4 வகைகள் இருக்காமா. ஏன்னா ஒவ்வொருத்தோட பூவோட கலரு, இலையோட சைஸு, பழத்தோட டேஸ்ட் இந்த மாதிரி வகைப்படுத்துகிறாங்க. ஆனாலும் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா பாசிப்ளோரா கிரானட்டில்லா அப்படின்றது உலகத்தில் அதிகமாக அறியப்படுறதுங்க. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் கிரானட்டில்லா தான். இது வந்து இந்த பாசிப்ளோரேசி அப்படின்ற தாவரவியல் குடும்பத்தை சேர்ந்ததான், அதாவது ஃபேஷன் ஃப்ரூட்டோட குடும்பத்தை சேர்ந்தது தான். இலைகள் பார்க்குறதுக்கு அதை விட பெரிய இலைகளாக இருக்கும். கொடியாக தாங்க படரும். கொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மரத்தை தொத்தி வளரும். காய்களை வந்து எக்கு தப்பாக வந்து காய்ச்சி தள்ளிரும். பூக்கள் வந்து அதேமாரி பான்ஸ் பவுடரோட வாசனையை கொடுக்கும். பூக்களை பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், வேற லெவலில் இருக்கும். பகல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11 மணிக்கு தான் வந்து பூக்க ஆரம்பித்து அப்படியே விரிஞ்சு இருக்கும். பார்க்குறதுக்கே இப்போ நல்ல ஊதா கலரில் வேற லெவலில் இருக்கும். பெரிய பழம், அதாவது எப்படி கிருஷ்ண கமலன்ற பூ வந்து சின்னதாக இருக்குது, அதாவது பேஷன் ஃப்ரூட்டோட பூ சிறுசாக இருக்கும், இது வந்து பெருசாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த அமெரிக்கா, பிரேசில தாங்க பூர்வீகமாக கொண்டது. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா நியூட்ரோபிக்ஸ் அப்படின்வாங்க அந்த ஏரியாலாம். அதில் இருந்து தான் உலகமெங்க என்ன ஆகி போச்சுன்னா பரவுச்சு. இந்த பழங்களை பொறுத்தவரை ஒரு 4 கிலோ வரைக்கும் அதிகமாக வந்து காய்க்குங்க. ஒரு 12 அடி, சாரி ஒரு அடி, அதாவது 12 இன்ச்சு நீளத்துலையும் அகலம் வந்து ஒரு 15 சென்டிமீட்டர், கிட்டத்தட்ட அரை அடி அந்த அளவுக்கு வந்து ஒரு 4 கிலோ வரைக்கும் வெயிட்டில் இருக்கும். பச்சையாக தாங்க காய்க்கும். அப்படியே பழுக்கிறப்ப லைட்டாக ஒரு பழுப்பு கலராக மாறும். அப்படி மாறிச்சு அப்படின்னா நம்ம அமுத்தி பார்த்தோம்னு வச்சுங்க, அப்படியே என்னது மெதுவாக இருந்துச்சு அப்படின்னா பழுத்துருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்து சென்டரில் அரிஞ்சோம் அப்படின்னா உள்ளே வந்து அதேமாரி வெள்ளை கலர் கூழ் இருக்கும். இப்போ பேஷன் ஃப்ரூட்டில் மஞ்சள் கலரில் இருக்குல்ல, இது வந்து வெள்ளை கலர் கூழ். அதே மாதிரி விதைகள் குடித்தோம் அப்படின்னா வேறு லெவலில் இனிப்பு சூப்பராக இருக்குங்க. அந்த மேலே இருக்க அந்த சதையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நம்ம என்ன பண்ணலாம், சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு வெள்ளரி பிஞ்சு மாதிரி மாவு சதையோடு இருக்கும், வேற லெவலில் இருக்கும். இது நிறைய மருத்துவ குணத்துக்கும் பயன்படுத்துகிறாங்க. அதாவது நீரிழிவு நோய், ரத்த அழுத்தம், அதுக்கெல்லாம் வந்து இலையோட தேநீரை வந்து பயன்படுத்துகிறாங்க. நிறையா நாடுகளில் இப்பவும் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. பழத்தை சாப்பிட்றாங்க, காய்கறியாக பயன்படுத்துகிறாங்க, இலைகளையும் வந்து சாப்பிட்றாங்க, தீவனங்களாக பயன்படுத்துகிறாங்க. அடுக்கிக்கிட்டே போகலாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கி வளர்க்குறதுல இதுவும் ஒரு கண்டிப்பாக சேர்த்துக்கங்க. ஆனால் என்னென்னா இந்த நாற்றுக்கெல்லாம் எல்லா இடத்துலையும் கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. ஆனால் வரப்போகிற நாட்களில் கண்டிப்பாக என்னால் விதைகள் வந்து நான் சேகரித்து தரேங்க. ஏன்னா இந்த மாதிரியெல்லாம் வந்து நம்ம வளர்த்தோம் அப்படின்னா வீட்டுக்கு வந்து நல்ல யூஸ் ஆகும். ஸோ குழந்தைகளுக்கும் வித்தியாசமான பழங்கள் கொடுக்கறதுக்கு இதாக இருக்கும். நிறைய ஊட்டச்சத்தும் நிறைஞ்சதாங்க. ஏன்னா சும்மா சொல்லிட முடியாது. இதை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பயன்பாடுக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க. விதைகளை வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றாங்க வறுத்து, காய்கறிகளாக உணவு, அதாவது சமையல் மாதிரி செஞ்சு சாப்பிட்றாங்க. பழுத்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே பிடிச்சி சாப்பிட்றாங்க. அதோட ஜூஸை வந்து நம்ம அப்படியே குடிக்கலாம். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாங்க. ஸோ இது ஒரு வித்தியாசமான பழம். நம்ம கற்றுக்கிட்டதில் 14வது பழம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பழங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லா பழங்களையும் தெரிஞ்சுக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான பழத்தோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.